ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இன்றைய நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல அப்பன் முருகனின் அருள் எல்லோருக்கும் கிடைக்கப் பெறுக. நாம் நமது வாழ்க்கையில் ஒவ்வொருவரும் விருட்சமாக இருக்க வேண்டும். அப்படி இருக்க வேண்டும் என்றால் நல்லதொரு விதையாக நாம் மாற வேண்டும். அப்போதுதான் நல்ல விருட்சமாக திகழ்வோம் என்று அப்பன் அருளுகின்றார். எல்லோருக்கும் இந்த வாய்ப்பு கிடைப்பதில்லை. அப்படி கிடைத்துவிட்டால் அவர்களை விட பாக்கியசாலி இவ்வுலகில் யாருமில்லை என்று அருளப்படுகின்றன. அப்பன் முருகனருளால் இது போன்ற அருள்நிலை கிடைக்கப் பெறுக. ஓம் முருகா சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, சக்திவேல் முருகனுக்கு அரோகரா. முருகனின் மகன் ரவி முருகன்.